தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை ஜனவரி two thousand. Ready for hard words dictation. அன்பார்ந்த மாலை பொழுதில் பொருட்காட்சியின் துவக்க விழா கலந்து கொண்டு சந்தித்து நிகழ்த்தும் அலுவலர்களுக்கு ஆண்டுதோறும் திடலிலே பொன்விழா பல்வேறு துறையை சித்தரித்து ஏற்பட்ட முன்னேற்றங்கள் பெற்றுத்தர அரும்பாடுபட்ட குறிப்பிட்டிருக்கிறார்கள். வரும்பொழுது வினாவையும் விடையையும் தெரிவிப்பது அவசியம். வர்த்தகம் என்று வைக்காமல் வருகை தரும் பல்லாயிரக்கணக்கான உபயோகங்களுக்கு அதிக அளவில் தெரிந்து கொள்ளவும் விளம்பரப்படுத்தவும் பயனுள்ளவையாக காரணமாகத்தான் தலைநகரங்களிலும் முடிவெடுத்துள்ளது என்று வெளியிடுவதில் அதிகமாகிவிட்ட அருமை புரிந்திருக்கும் மனமார்ந்த வழக்கறிஞர் கோவிந்தனுக்கு நேற்றிரவு தொலைபேசி இவ்வழக்கு கட்டணம் ஆவணங்கள் உயர்நீதிமன்றத்திற்கு வேண்டியுள்ளதால் கோடைக்கால விடுமுறையின் போது குடும்பத்துடன் நல்வாழ்த்துக்கள்.
ஜனவரி இரண்டாயிரம்.
Ready.
அன்பார்ந்த நண்பர்களே, இந்த இனிய மாலை பொழுதில் தமிழ்நாடு சுற்றுலா வர்த்தக பொருட்காட்சியின் துவக்க விழாவில் கலந்து கொண்டு உங்களை சந்தித்து உரை நிகழ்த்தும் வாய்ப்பை அளித்த சுற்றுலாத்துறை அலுவலர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொருட்காட்சி ஆண்டுதோறும் சென்னை தீவு திடலிலே சிறப்பாக நடைபெறுகின்றது. குறிப்பாக இந்த ஆண்டு நமது நாட்டின் சுதந்திர பொன்விழா ஆண்டாக இருப்பதால் இங்கு அரங்கங்கள் அமைத்துள்ள பல்வேறு துறையை சேர்ந்தவர்களும் தங்கள் துறைகளில் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் குறித்த தகவல்களை வெகு அழகாகவும் விரிவாகவும் சித்தரித்து வழங்கியிருக்கிறார்கள். மேலும் நமது நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுத்தர அரும்பாடுபட்ட தலைவர்களின் வாழ்க்கை வரலாறுகளையும் பல இடங்களில் அருமையாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பது பாராட்டுக்குரியதாகும். நான் இந்த விழாவிற்கு வரும்பொழுது ஒரு நண்பர் கேட்ட வினாவையும் அதற்கு நான் அளித்த விடையையும் இங்கு தெரிவிப்பது அவசியம் என கருதுகிறேன். ஏனெனில் உங்களில் பலரது மனதில் கூட அத்தகைய வினா ஒலித்து கொண்டிருக்கக்கூடும். சுற்றுலா பொருட்காட்சி என்று மட்டும் பெயர் வைக்காமல் வர்த்தகம் என்ற சொல்லையும் ஏன் சேர்த்துள்ளார்கள் என்பதுதான் கேட்கப்பட்ட அந்த வினாவாகும். பொருட்காட்சிகளுக்கு வருகை தரும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீட்டு உபயோகங்களுக்கு தேவையான பொருட்களை அதிக அளவில் வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இதனால் இத்தகைய பொருட்கள் தங்கள் பகுதிகளில் எங்கெங்கே கிடைக்கும் என்ற விவரத்தை தெரிந்து கொள்ளவும் வர்த்தக நிறுவனங்கள் தம் தயாரிப்புகள் குறித்த விவரங்களை மக்களுக்கு விளம்பரப்படுத்தவும் சுற்றுலாவுடன் இணைந்த வர்த்தக பொருட்காட்சிகள் மிகவும் பயனுள்ளவையாக அமைகின்றன. இதன் காரணமாகத்தான் இது சுற்றுலா வர்த்தக பொருட்காட்சி என பெயரிடப்பட்டு வருகின்றது. இத்தகைய பொருட்காட்சிகளை சென்னையில் மட்டுமல்லாது பல்வேறு மாவட்ட தலைநகரங்களிலும் நடத்த தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது என்ற அறிவிப்பை இங்கு வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் பல கருத்துக்களை கூற விரும்பினாலும் நேரம் அதிகமாகிவிட்ட காரணத்தால் காலத்தின் அருமை கருதி இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம். தஞ்சை சரபோஜி மன்னர் சாலையில் இருக்கும் வழக்கறிஞர் சீனிவாசன். சென்னை மயிலாப்பூர் தெற்கு வீதியில் வசிக்கும் வழக்கறிஞர் கோவிந்தனுக்கு எழுதிய கடிதம். ஐயா, நான் உங்களிடம் நேற்றிரவு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தெரிவித்தபடி சுதாகர் என்பவர் நாளை உங்களை நேரில் சந்தித்து அவரது வழக்கு குறித்த விவரங்களை விவரிக்க இருக்கின்றார்.
இவ்வழக்கு குறித்து தங்களுக்கு தேவைப்படும் ஆவணங்கள் மற்றும் கட்டணம் ஆகிய விவரங்களை அவரிடமே தாங்கள் தெரிவிக்கலாம். அடுத்த மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு வழக்கு தொடர்பாக நான் வர வேண்டியுள்ளதால் அப்போது தங்களது அலுவலகத்தில் சந்திக்கிறேன். தாங்கள் இந்த ஆண்டு கோடைக்கால விடுமுறையின் போது எங்கள் ஊருக்கு வந்து சில தினங்கள் எங்கள் குடும்பத்துடன் தங்கிச் சென்றால் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். தங்கள் வளமிக்க எதிர்காலத்திற்கு எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். தங்கள் அன்பார்ந்த. August two thousand. Increasing speed. Ready. நண்பர்களே, தமிழகம் தொழில் வளர்ச்சியில் விரைந்து முன்னேற்றம் காண்பதற்கான வழிவகைகளை ஆராய்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொழிலதிபர்களின் கருத்துக்களையும் எதிர்பார்ப்புகளையும் புரிந்து கொண்டு விரைவான தொழில் வளர்ச்சிக்கு துணை புரியும் சூழ்நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்த ஒரு புதிய தொழில் கொள்கையை இந்த அரசு வகுத்துள்ளது. இந்த புதிய தொழில் கொள்கையின் நோக்கம் தொழில் வளர்ச்சிக்கான அடிப்படை வசதிகளை உருவாக்குவதும் அதிக அளவில் முதலீடுகளை பெறுவதும் ஆகும். தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்க அவ்வப்போது பல்வேறு வரிச் சலுகைகளை அரசு அறிவிக்கின்றது. தொழில்துறையில் ஏற்பட்டு வரும் வளர்ச்சி காரணமாக நாட்டின் பொருளாதாரம் ஒரு முக்கியமான காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
தொழில்துறை வளர்ச்சியை அதிகரிக்க கட்டுப்பாடுகள் நீக்குவது அவசியமாகும். இதற்காக இத்துறையின் அரசின் நேரடி தலையீட்டை குறைப்பதும் தனியார் துறையினரை பெருமளவில் ஊக்கப்படுத்துவதும் வெளிநாட்டு மூலதனங்களை பெறுவதும் அரசு எடுத்து வரும் சில முக்கிய நடவடிக்கைகளாகும். நான் சமீபத்தில் பல்வேறு திட்டங்கள் குறித்து தொழிலதிபர்களுடன் நேரடியாக சந்தித்து பேசினேன். இதன் காரணமாக அவர்களுடைய தேவைகளை புரிந்து கொள்வதற்கு எனக்கு நல்லதொரு வாய்ப்பு ஏற்பட்டது. இந்த அனுபவத்தின் அடிப்படையில் நமது அரசின் புதிய தொழில் கொள்கை விரைவில் அறிவிக்கப்படும் என்பதை பெருமையுடன் குறிப்பிட விரும்புகிறேன். தொழில்களை பொறுத்தவரையில் அரசின் நேரடி முதலீடு அவற்றில் குறைய வேண்டுமென்பது அரசின் எண்ணமாகும். இதனை கருத்தில் கொண்டு தனியார் மூலதனத்தை அதிகரிக்க நிலையான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அவ்வப்போது வழங்கப்பட்டு வருகின்றன. புதிய முதலீடுகளை பெறுவதற்கும் புதிய தொழில்கள் பலவற்றை தொடங்குவதற்கும் உரிய முறையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதால் பல நன்மைகள் ஏற்பட்டுள்ளன. எல்லாவற்றிற்கும் மேலாக பிற மாநிலங்களிலிருந்து கச்சா பொருள்களை பெறுவதிலும் நம் மாநிலத்தில் உற்பத்தியாகும் பொருள்களுக்கு வெளி மாநில சந்தையை ஏற்படுத்துவதிலும் அரசு விழிப்போடு இருந்து அதற்கேற்ற நடவடிக்கைகளை அவ்வப்போது எடுத்து வருவதை எல்லோரும் பெரிதும் வரவேற்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி சாலை தெருவில் இருக்கும் ரமணி கூட்டமைப்பு, தென்காசி நதிக்கரை தெருவில் இருக்கும் சீதா பல்பொருள் அங்காடிக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தாங்கள் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் நாள் எழுதிய கடிதமும் அத்துடன் இணைத்து அனுப்பிய பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் கிடைக்கப் பெற்றன. தங்களுக்கு சேர வேண்டிய தள்ளுபடியை கழித்துக் கொண்டே தாங்கள் காசோலையை அனுப்பி இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொண்டோம். இன்னும் இரண்டு பட்டியல்களுக்கு தாங்கள் பணம் செலுத்தாமல் இருப்பதால் அவை இன்னும் தங்கள் கணக்கில் நிலுவையில் இருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்ட விரும்புகிறோம். நாங்கள் பொருள்களை கொள்முதல் செய்த வகையில் மொத்த விற்பனையாளர்களுக்கு நாங்கள் அளிக்க வேண்டியிருப்பதால் உடனடியாக இத்தொகையை அனுப்பி வைப்பதில் தங்களின் ஒத்துழைப்பை வழங்க கேட்டுக்கொள்கிறோம். தங்களின் நீடித்த ஆதரவை என்றும் நாடுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.